அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வாலிஹி வாஸ்ஹாபி அஜ்மைன். என்னிடம் இருந்து ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும் அதை பிறருக்கு எடுத்துரைங்கள் என்ற நல்ல நோக்கத்தோடு இன்றைக்கான பயானை நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? உரைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வேதம், வழிகாட்டில் சிறந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிகாட்டுதல், செயல்களில் தீயவ மார்க்கத்தில் புதிதாக உண்டாக்கக்கூடியவ. ஒவ்வொரு மோமினுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் மிக நெருக்கமானவங்களாக இருக்கணும். முதல் நபராக, பிரியத்துக்குரிய முதல் நபராக ரசூல்லாவாக தான் இருக்கணும். சரிங்களா? இதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறாங்க. ரசூல்லா சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட நான் ரெண்டை விட்டுட்டு போகிறேன், அந்த ரெண்டை பின்பற்றும் காலமெல்லாம் நீங்கள் என்றுமே வழி தவற மாட்டீர்கள் என்பதை பதிவு செய்கிறாங்க. இது என்னதெல்லாம் அப்படின்னு கேட்டால் அல்லாஹ்வுடைய வேதம், ரசூல்லாவுடைய வழிமுறை. அதனால் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்தில் இருந்தாலும் இதில் மார்க்கம் நம்மளுக்கு வழிகாட்டியிருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லா இடத்துல துவா செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். யா அல்லாஹ், நன்மைக்கு எங்களுக்கு வழிகாட்டு, நன்மைக்கு எங்களுக்கு வழிகாட்டு, நல்லதை செய்யக்கூடிய பாக்கியத்தை தா அப்படின்னு கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு கேட்டால் ஆணவம் அழிவை தரும். ஆணவம் அப்படிங்கிறது வந்து நம்மள இடத்துல இருக்கா அப்படின்னு சற்று சிந்திக்கணும். நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னு கேட்டால் ஆணவம் என்பது பணக்காரர்கள்ட்ட இருக்கும், பதவி உள்ளவங்கள்ட்ட இருக்கும், எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கும். நம்மள இடத்துல இருக்கா அப்படின்னு கேட்டால் நான்லாம் ஆணவம் படமாட்டேன் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து நம்மளுக்கான சுய பரிசோதனை தான் இது. ரசுல்லா சொல்கிறாங்க, ஆணவம் என்பது உண்மையை மறுப்பது அப்படின்னு சொல்கிறாங்க. இது முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸு. ஆணவம் கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் ஏழில் முப்பத் நூற்றி நாற்பத்தி ஆறில் சொல்கிறான், ஆணவம் கொண்டவர்கள் எந்த ஒரு சான்றையுமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்களாம். என்ன பெருமை என்பது யாருக்குரியது? அது இறைவனுக்கே உரித்தானதுன்னு இறைவன் பதிவு செய்கிறான். நாற்பத்தி அஞ்சில் இருபத்தி ஏழு. என்ன பெருமைக்குரியவன் இறைவன் மட்டும்தான். அந்த பெருமையை நாம பட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா வேதனை செய்வான் அப்படிங்கிறது தான் இறைவனுடைய கூற்று. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, கண்ணியம் என்பது இறைவனுடைய கீழா கீழாடை, பெருமை என்பது அவனுடைய மேலாடை. இதில் யார் போட்டி போடுவாங்களோ அவங்கள நான் வேதனை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா பதிவு செய்கிறான். ரசூல்லா சொல்கிறாங்க. இது முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸு. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பெருமையோடு அகந்தையோடு இருப்பவர்களை என்றைக்குமே அல்லாஹ் தாலா நேசிக்கவே மாட்டான். இது முப்பத்தி ஒன்றில் பதினெட்டு குரானில் உள்ளது. சரிங்களா? பூமியில் கர்வத்தோடு நீங்கள் நடக்காதீங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஏன்னா பூமியை நீங்கள் பிளந்துடவும் முடியாது, மலை அளவுக்கு நீங்கள் உயர்ந்து விடவும் முடியாது அப்படின்னு சொல்கிறான். காரூன் எதற்காக அழிக்கப்பட்டான் அப்படின்னு கேட்டால் ஆணவம் கொண்டதுனால, பெருமை கொண்டதுனால.
என்ன அப்போ இது இதில் வந்து நம்ம கவனமாக இருக்கணும். அவன் வீட்டோடு அழிக்கப்பட்டான். ஆணவத்தால் அழிந்த கூட்டம் ஆது கூட்டம் நாற்பத்தி ஒன்றில் பதினஞ்சில் சொல்கிறான் ரபுல் ஆலமீன். அப்போ அந்த ஆணவம் கொண்டவர்களுக்கு என்ன தண்டனை அப்படின்னு கேட்டால் ஏழு இரவு எட்டு பகல் அவங்க வேதனை செய்யப்பட்டாங்க. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் அறுபத்தி ஒம்போதில் ஏழில் சொல்கிறான். யாருமே அவங்கள மிச்சம் கிடையாதுங்கிற விஷயத்தையும் அறுபத்தி ஒம்போதில் எட்டில் பதிவு செய்கிறான். ஃபிரௌன் என்பவன் அல்லாஹ் ஒருத்தன் உண்டுன்னு சொன்னான், உண்டுன்னு சொன்னாலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் உடைய விஷயத்தில் அவன் மாறு செஞ்சான், தான் தான் அல்லான்னு சொன்னான். பெருமை ஆணவம் என்பது அவனுடைய உள்ளத்தில் இருந்துச்சு. அல்லாஹ் தாலா அதன் பிரகாரம் நடந்ததுனாலையும் அல்லாஹ் அவனை அழிச்சான். சரிங்களா? இதுவும் இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம்தான். என்றைக்குமே நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த ஆணவம் நம்ம இடத்துல இருக்கா அப்படிங்கிறதுல. அல்லாஹ் தாலா மறுமை நாளையில் வந்து வானத்தை வந்து தன்னுடைய வலது கையில் சுருட்டி வச்சுக்கிடுவானா. வச்சுக்கிட்டு நானே அரசன், அடக்குமுறையாளர்கள் எங்கே, ஆணவம் கொண்டவர்கள் எங்கே அப்படின்னு கேட்பானா. பூமியை தனது இடதுகரத்தில் சு சுருட்டி வச்சுக்கிடுவானா. அப்பவும் சொல்லுவானா, நானே அரசன், அடக்கும் முறையாளர்கள் எங்கே, ஆணவம் கொண்டவர்கள் எங்கே அப்படின்னு கேட்பானா. இது முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸு. சரிங்களா? ஆணவம் கொண்டவர்களுக்கு வந்து என்றைக்குமே வந்து நரகம்தான், நரகம்தான் அவங்களுடைய கூலியாக இருக்கும். என்ன ஒரு தடவை வந்து நரகமும் சொர்க்கமும் வாக்குவாதம் செஞ்சிச்சான். இது முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸு. வாக்குவாதம் செய்யும்போது நரகம் சொன்னிச்சான், நான் வந்து அக்கிரமம் புரியக்கூடியவங்களையும் ஆணவம் கொண்டவங்களையும் நான் நிரப்புவேன் அப்படின்னு சொல்லி சொன்னிச்சான் நரகம். சொர்க்கம் சொன்னிச்சான், என்னுள்ள வந்து பலவீனமானவர்களும் என்ன ஏழைகளும் மட்டும்தான் நான் அவங்கள கொண்டு நிரப்புவேன் அப்படின்னு சொல்லி சொர்க்கம் சொன்னிச்சான். அப்போ வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ் சொல்றானா நரகத்திட்ட, நீ எனது வேதனை, நான் உன் மூலம் நான் நாடியவர்களுக்கு வேதனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னானா. சொர்க்கத்திட்ட அல்லாஹ் தஆலா சொன்னானா, நீ எனது பேரருள், உன் மூலம் நான் நாடியவர்களுக்கு அருள் புரிவேன் அப்படின்னு சொல்லி சொன்னானா. அப்போ நம்ம என்றைக்குமே ஆணவம் கொண்டவர்களா ஒருபோதும் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்துல நாம கவனமாக இருக்கணும். இப்போ அது சார்ந்து நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு சம்பவம் பல தடவை கேட்டிருப்போம், இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு தடவையும் நம்ம கேட்போம். பதினெட்டாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் சொல்கிறான். யாரை பற்றி சொல்கிறான் அப்படின்னா இரண்டு நண்பர்களை பற்றி சொல்கிறான். இரண்டு நண்பர்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? ஒருவர் அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடியவர், இன்னொருவர் அஞ்சாதவர். என்ன இந்த ரெண்டு பேர்த்துல ஒரு ஒரு நபருக்கு அல்லாஹ் தாலா வந்து எப்படி செல்வ வளத்தை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னா, ரெண்டு தேர்ச்ச தோட்டத்தை, திராட்சை தோட்டத்தை கொடுத்தானா.
அதை சுற்றி பேரிச்ச ம மரங்களையும் அமைச்சு கொடுத்துருக்கான். அந்த தோட்டங்களுக்கு இடையே நிலத்தையும் பயிர் நிலத்தையும் கொடுத்துருக்கான். ஏன்னா அந்த தோட்டங்களுக்கு நல்ல விளைச்சலை கொடுத்துருக்கான் ரப்புல் ஆலமீன். இந்த விளைச்சல் அப்படிங்கிறதுல எந்த ஒரு குறையுமே இல்லாத அளவுக்கு ரப்புல் ஆலமீன் கொடுத்துருக்கான். இந்த தோட்டங்களுக்கு மத்தியில ஒரு ஆறையும் ஓட செஞ்சிருக்கான் அல்லாஹ் தஆலா. இதனால அவனுக்கு நல்ல பலனும் கிடைச்சிச்சு அப்படிங்கிறதையும் பதிவு செய்கிறான் ரப்புல் ஆலமீன். ஒரு நாள் இந்த ரெண்டு பேரும் உரையாடுதாங்க. அப்போ அதுல வந்து எல்லா வளங்களும் கொடுக்கப்பட்ட அந்த மனிதன் சொல்லுதான், நான் உன்னை விட அதிக செல்வம் உள்ளவன், ஆள் பலமும் உள்ளவன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன் தனது தோட்டத்துக்குள்ள நுழைதான். அப்பொழுது அப்போ வந்து தன்னுடைய ஆன்மாவுக்கு கொடுமை இழைப்பவனா அவன் சொல்றான். எப்படி அவனுக்கு அவனே நஷ்டம் இழைத்தவனா சொல்றான். இந்த செல்வம் என்னைக்குமே அழிந்துவிடும் நான் நினைக்கவே மாட்டேன், மறுமை எப்பொழுது வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவும் மாட்டேன். ஒருவேளை நான் என் இறைவன்கிட்ட நான் திரும்ப கொண்டு செல்லப்பட்டாலும் இதை விட மகத்தான ஒரு இடத்தையே நான் பெறுவேன் அப்படின்னு சொல்லி அவனா சொல்றான். இப்போ இன்னைக்கு இதே மாதிரி பேசக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் அல்லாட்ட போய் பதில் சொல்லிக்கிடுவேன், எனக்கும் அல்லாவுக்குமானது, நான் கபூர்ல பார்த்துக்கிடுவேன், நான் மறுமையில பார்த்துக்கிடுவேன். இதெல்லாம் இதெல்லாமே ஒரு ஆணவ பேச்சு தான். அல்லாஹ் பாதுகாக்கணும், இப்படிப்பட்ட பேச்சுகளை விட்டு நம்மளை பாதுகாக்கணும், பேசக்கூடியவர்களை அல்லாஹ் பாதுகாக்கணும். சரிங்களா? அப்போ இப்படி சொன்ன உடனே அவனுடைய நண்பன் சொல்றான், மாபெரும் ஆற்றலுடையவன் அல்லாவையா நீ நிராகரிக்க? அவன் மண்ணில இருந்து படைச்சான், விந்திலிருந்து படைத்தான், ஒரு முழு மனிதனா உருவாக்கினான். அப்போ இந்த இந்த அல்லாஹ்வை நம்ம யாரோட இணை வைக்க கூடாது. ஏன்னா யாரையும் என்ன செய்யக்கூடாது, இணையாக்க கூடாது. உன் தோட்டத்துல நுழையும் போது உன் நாவில இருந்து மாஷா அல்லா லா லா குவத்தை இல்லா பில்லா அப்படிங்கிற வார்த்தை வெளிவரலையே, நீ அதெல்லாம் சொல்லியிருக்கணும் அப்படின்னு. உன்னை விட நான் செல்வத்திலையும் மக்கள் செல்வத்திலையும் உன்னை விட நான் குறைஞ்சவனா இருக்கேன் அப்படின்னு நீ நினைச்ச அப்படின்னு சொல்லி சொன்னா, என்னுடைய இறைவன் உன் தோட்டத்தை விட எனக்கு சிறந்ததை தரலாம். என்ன உன் தோட்ட உன் தோட்டத்தை வானத்திலிருந்து எதையாவது ஒரு ஆபத்தை அனுப்பி அதை அழிச்சிடலாம். அந்த தோட்டம் வெட்ட வெளியாயிடலாம், எதுவுமே இல்லாத அளவுக்கு அழிச்சிடலாம். என்ன அதுக்கடுத்து அதனுடைய தண்ணி வற்றி போயிடலாம், விளைபொருட்கள் யாவும் அழிக்கப்பட்டுடலாம், திராட்சை தோட்டம் அப்படி குப்புற உளுந்துடலாம், முதலீடு எல்லாம் வீணாயிரலாம். அப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதர் வந்து சொல்றாரு. என்ன அதே மாதிரி ஆகிறது எல்லாமே ஒரு நாள் மறுபடியும் ஒரு நாள் வரும்போது எதுவுமே இல்லாத நிலைக்கு அவர் பார்க்காரு. அப்போ அந்த ஆள் சொல்றாரு, என் இறைவனுடன் யாரையும் நான் இணை வைக்காமல இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரிங்களா? அப்போ ஆணவ பேச்சு அப்படிங்கிறது என்னைக்குமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இதனுடைய பிரதிபலனா நம்ம இடத்துல இருக்கணும். ஒரு தடவை உமர் அலிலா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால், மக்கள் இடத்துல உரையாற்றி கொண்டு இருப்பாங்க. திடீர்னு என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த இடத்துல இருந்து விலகிட்டு சம்பந்தம் இல்லாத விஷயத்தை பேச ஆரம்பிப்பாங்க. அதாவது என்ன பொருளை அவங்க வந்து சபையில் பேச வந்தாங்களோ, எதை பற்றி பேச வந்தாங்களோ அதை பற்றி பேசாமல் சம்மந்தம் இல்லாமல் பேச ஆரம்பிப்பாங்க. என்ன சம்பந்தம் இல்லாமல் சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால், நான் ஏழையாக இருந்தேன், நான் உணவிற்காக இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து தண்ணீர் இறைச்சி சில பேர்த்தம்பழங்களை வந்து கூலியாக பெற்றிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு மேலே மேடையிலேருந்து இறங்கிட்டாங்க. அப்போது ஒரு மனிதர் கேட்காரு, ஹலீஃபாவே எந்த வித சம்மந்தமே இல்லாமல் இப்படி நீங்கள் பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என் உள்ளத்தில் வந்து ஒரு அகந்த உண்டாவத மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. அதான் நான் கடந்து வந்த பாதையை வந்து நான் பேசினேன். அப்படி பேசி நான் நினச்சி பார்த்தாவது என் ஆணவம் என்னுடைய உள்ளத்தை விட்டு விலகி போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களாம் எப்பேற்பட்ட சத்திய சீலர்கள், நம்ம சிந்திச்சு பார்க்க வேணாமா? இன்னைக்கு நிறைய ஆணவம் கொண்டவர்கள் தான் சமூகத்தில் இருக்காங்க. எப்படிலாம் ஆணவம் கொள்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு சாரார் தொழுவுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் தொழ மாட்டாங்க, அதை செயல் செயல்படுத்தவும் மாட்டாங்க. இதுதான் ஆணவம். குரான் ஓத சொன்னால் எனக்கு வரமாட்டுக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அல்லாஹ் வந்து உம்மி நபியே என்ன சொல்கிறான், இக்ரா பிஸ்மிக்க ரொப்பிக்கல்லதே ஹலக், உம்மை படைத்தானே அப்படிப்பட்ட உமது இறைவனின் திருப்பெயரால் ஓது, வராட்டியும் ஓதணும். ஏன்னா அதுதான் உண்மையை ஏற்றுக்கொள்வது, வராதுன்னு சொல்வது ஆணவம், உண்மையை மறுப்பது ஆணவம். அப்போ நம்ம வந்து மார்க்கம் சார்ந்த எந்த ஒரு விஷயத்திலையுமே எந்த தேவையில்லாத பேச்சுகளை உண்மை மறுக்கும் முகமாக நம்ம கொண்டு வரக்கூடாது. சரிங்களா? கவனமாக இருக்கணும். அல்லாஹ் தாலா ஆணவம், பெருமை, அகந்தை இவற்றையெல்லாம் விட்டு நம்மளை பாதுகாப்பானாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.